இரண்டில் ஒன்று எது? கீழ்காணும் படத்தில் அனைத்து பொருட்களும் இரட்டையாக இருக்கும், ஆனால் ஒன்றை தவிர. அது எதுன்னு நம்ம இப்போ கண்டு கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? கவனி. இப்போ புள்ளி வண்டு, இதே மாதிரி புள்ளி வண்டு இருக்கா? இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை வட்டம் போட்டு வச்சிருவோம்.
ரவுண்ட் பண்ணி இது
சரியா? அடுத்தது இந்த பாரு, ம் இது ஒரு இனிப்பு பண்டம் சோமாசி மாதிரி இருக்கு. இதே மாதிரியான இன்னொரு படம் எங்க இருக்கு?
இந்த
வட்டம் போடுங்க. Very good. அடுத்தது வீடு க வீடு படம் இருக்கு, அப்படிதானம்மா? வீடு வட்டம் போடு. இதே மாதிரியான இன்னொரு வீடு எங்க இருக்குன்னு பார்க்கலாம். இங்க ஒரு வீடு இருக்கு.
இங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு.
அடுத்தது இதில் ஒரு வீடு இருக்கு. அடுத்தது பூங்கொத்து இருக்கு. பூங்கொத்து முதல்ல இங்க வட்டம் போடுங்க. Very good. அடுத்த பூங்கொத்து ரெண்டுக்கும் வட்டம் போட்டாச்சு. பொம்மை இருக்கு, பொம்மையை வட்டம் போடு. இன்னொரு பொம்மை இருக்கான்னு தேடு. பொம்மை வட்டம் போட்டாச்சாமா? வெரி குட், வட்டம் போட்டாச்சு. அடுத்தது இது என்ன படம்மா? ம் இது ஒரு பறவையோட படம் மாதிரி இருக்கு, அப்படிதானே? அந்த பறவை வட்டம் போடு. இதே மாதிரியான மற்றொரு பறவை இருக்கா? தேடி பார்த்தா இருக்கு.
இருக்கு.
அடுத்தது அடுத்த படம் கவனி, மீன் படம் இருக்கு. மீனை வட்டம் போடுங்க. இன்னொரு மீன் இருக்கா? கண்டுபிடிச்சாச்சா? Very good. அடுத்தது இங்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு, அப்படிதானே? ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு. அடுத்தது இதே மாதிரியான, வெரி குட், அங்கேயும் வட்டம் போட்டாச்சு. அதுக்கு அடுத்த படம் வேறு எதுவும் வட்டம் போடாமல் இருக்கிறதா?
இது
ஆ கடி கடிப்பட்ட ஆப்பிள் துண்டு இருக்கு, இங்க வட்டம் போடு. அடுத்தது அதுலேயும் வட்டம் போட்டாச்சு.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ரெண்டு பேரும் போட்டாச்சாமா? அடுத்தது வேற என்ன படம் இருக்கு? இங்க பாரு, பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி இருக்குல்ல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அது.
ஆமா.
Very good. அடுத்து போடுங்க.
பலூன்
இதையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்பொழுது வட்டம் போடாம இருக்கிற ஒரு படம் எதுன்னு கண்டுபிடி.
பலூன்
என்னம்மா இருக்கு? ஆ, ஸ்னெயில் இருக்கா இன்னும்? ஆ சரி, நத்தை. நத்தை வட்டம் போடுங்க. இங்கேயும் ஒரு நத்தை விடுபட்டிருக்கு, வட்டம் போட்டுருங்க. அப்போ வட்டம் போடாம இருக்கிற ப படம் என்னதுமா?
பலூன்
ஆ, இரட்டையாக இருக்கும் படத்தெல்லாம் நம்ம வட்டம் போட்டோம். ஒற்றையாக இருக்கும் படம் எது? பலூன். இப்போ புரியுதா?
பலூன். ஆ.